Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய். இன்றைக்கி உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு சாம்பார் ரெசிபிங்க, நூல்கோல் சாம்பார். இந்த நூல்கோல் சாம்பார் வந்து சாதத்துக்கும் செம்மையாக இருக்கும். அதே மாதிரி இட்லி, தோசை அந்த மாதிரி ஐட்டமுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நூல்கோல் சாம்பார் செய்கிறது எப்படி, சாம்பார் பொடி செய்கிறது எப்படி, எல்லாமே நான் இன்றைக்கி உங்களுக்கு காட்டிடுறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வந்து இந்த சாம்பாருக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு ஒரு கப்பு நல்லா அலசிட்டு 2-3 வாட்டி கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போது நூல்கோல் இந்த மாதிரி கிடைக்கும் இல்லையா, இது நல்லா எலசாக இருக்கிற நூல்கோலை பார்த்து எடுங்க, முத்துன நூல்கோல் எடுக்காதீங்க. இது வந்து நல்லா இந்த மாதிரி தோல் எல்லாம் சீவிடுங்க. தோலெல்லாம் சீவிட்டு என்ன பண்ணணும், இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு சூப்பராக இந்த மாதிரி க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சாம்பாருக்கு வந்து 4 பேருக்கு டிஃபினுக்கும் நைட்டு லஞ்சுக்கும் சேர்ந்த மாதிரி நான் செஞ்சேன். இப்போது வந்து ஒரு 1/4 கிலோ நூல்கோல் நான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கூட ஒரு 2 தக்காளி பழம், நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்துகிட்டு இதுவும் நல்லா க்யூப்ஸாக இந்த மாதிரி சின்ன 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 பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இதில் வேணால் முருங்கைக்காய் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நூல்கோல் முருங்கைக்காய் சாம்பாரும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தக்காளியும் நூல்கோலும் நல்லா கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவுக்கு புளியும் நல்லா ஒரு 2-3 வாட்டி கழுவிட்டு அதையும் ஊற போட்டு வச்சுக்கணும். புளி வந்து நம்மளுக்கு சாம்பாருக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லையா. இப்போ நம்ம காய்கறியும் கட் பண்ணி வச்சாச்சு, புளி ஊற வச்சாச்சு. இந்த மாதிரி பருப்பும் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஒரு கப்பு பருப்பு எடுத்திருக்கேங்க நாங்கள், துவரம் பருப்பு. இது நல்லா மசிச்சுக்கோங்க, இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. சூப்பராக வெந்திருக்கு பருப்பு. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா சூப்பராக வெந்துடும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா நூக்கோல் அப்புறம் தக்காளி, அதெல்லாம் இதில் போட்டுட்டு ஒரு கப் தண்ணியும் ஊற்றிட்டு ஒரே ஒரு விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. நீங்கள் டைரெக்டாக சாம்பார் பண்ணும்போது தாளிப்பில் கூட இது போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆனால் நூக்கோல் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நான் ஒரே ஒரு விசிலு குக்கரில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போது ஒரு கடாய் சூடு பண்ணி இதில் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் தனியாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு தேவையான அளவு சாம்பார் பொடி தான் நான் பண்ணியிருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக சாம்பார் பண்ணால் செம்மையாக இருக்குங்க. ஒரு வாட்டி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சுட்டு பாருங்கள். நம்ம மிஷினில் அரைக்கிறோம் இல்லையா குழம்புக்கும் சாம்பாருக்கும் சேர்த்து, அது வேறு மாதிரி டேஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ தனியாக ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோமா, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. மிளகு சாம்பாரில் போட்டால் செம்மையாக இருக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. நம்ம ஏற்கனவே துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம், அதனால் சாம்பார் ஆட்டோமேட்டிக்காக திக்காகும். இருந்தாலும் கடலைப்பருப்பு வந்து ஒரு வாசனைக்காக நான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போதும். இது வந்து நான் சொன்ன மாதிரி 4 பேருக்கு போதுமானது. ஒரு நாள் சாம்பார் தாங்க இது நான் அளவு சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு 3 காஞ்ச மிளகா, 3 குண்டு மிளகா, அப்புறமா 2 காஷ்மீரி சில்லி. சாம்பார் எப்போவுமே நல்ல கலர் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நான் எப்போவுமே காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் கலர் நல்லா இருக்கணும்னு நான் எதிர்பார்ப்பேன். அதனால் ஒரு 2 காஷ்மீரி சில்லி நீங்கள் வேணால் போட்டுக்கலாம், இல்லைன்னா நார்மல் குண்டு மிளகாவே போட்டுக்கலாம். இப்போ இது போட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா கமகமன்னு வாசனை வரும். நல்லா வறுபட்டணும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் இதை என்ன பண்ணணும்னா நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறணும் இது. இதில் நீங்கள் தேவைப்பட்டால் ஒரு கொஞ்சம் தேங்காய் கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக பொடி அரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து சாம்பார் தூள் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டிலவே சாம்பார் தூளும் பண்ணிவிட்டு உடனே சாம்பார் பண்ணால் அந்த டேஸ்ட்டே வேறேங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதுக்குள்ளே நம்ம வேக வச்சு வச்சுருக்க காய் கூட நல்லா வெந்திருக்கு பாருங்கள். தக்காளி நூல்கோல் நல்லா வெந்திருக்கு. அந்த பருப்பில் நல்லா மசஞ்சி நல்லா க்ளீனாக வெந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம புளி ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளியில் நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி வச்சுக்கோங்க. புளி கரைச்சலும் நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா சாம்பார் 5 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். இது வந்து மொத்தமே சாம்பார் பண்ணுறதுக்கே ஒரு அரை மணி நேரம் கூட உங்களுக்கு ஆகாது. இப்போ ருசிக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி தண்ணி ஊற்றிடுங்க. அப்புறமா ஒரு கப் தண்ணியும் கூட சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே சாம்பார் தூள் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சாம்பார் தூளும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாம்பார் தூள் ஏன் நம்ம முதல்லவே மிக்ஸ் பண்ணுறோன்னா அது கொஞ்சம் கட்டி கட்டி ஆகிடும். அது நம்ம அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் சாம்பார் தூள் நம்ம இப்போ போட்டு நல்லா கரைச்சிடுறோம். நீங்கள் தண்ணியில் கூட கரைச்சிட்டு இதில் ஊற்றலாம், அதுவும் நல்லதாக இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி குக்கர்லவே நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி சாம்பார் தூள் எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சாம்பாருக்கு தாளிப்பு தானே இம்பார்ட்டண்ட்டு, நம்ம தாளிக்கணும். அந்த தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் எடுத்துட்டு நம்ம இந்த சாம்பார் தூள் நல்லா மிக்ஸ் ஆகணும், கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கடாய் சூடு பண்ணிவிட்டு இதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடலை எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் தான் சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் கடுகு, அப்புறமா அரை ஸ்பூன் ஜீரகம், அப்புறமா 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கணும். வெந்தயம் சாம்பாரில் ஒரு வாட்டி போட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். அது உடம்புக்கும் ரொம்ப நல்லதுனால நம்ம தாளிக்கும் போது வெந்தயம் சேர்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்புறமா இதில் பெருங்காயத்தூள் நல்லா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் இல்லாத சாம்பார் நல்லாவே இருக்காதுங்க. நீங்கள் பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். பெருங்காயத்தூள் போட்டதுக்கப்புறம் காஞ்ச மிளகா ஒரு 3 இல்லைன்னா 4 காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் இந்த கடுகு நல்லா வெடிச்சிட்டு நல்லா அந்த போட்ட பெருங்காயம் அப்புறம் கருவேப்பிலை வாசனை நல்லா தூக்கலாக வருதுங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சாம்பார் இதில் ஊற்றிடுங்க. அவ்வளோதாங்க. சாம்பார் இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். கொதிச்சா கம கமன்னு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச வீட்டில் அரைச்ச சாம்பார் தூளோட இந்த சாம்பார் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். அடிக்கடி இந்த சாம்பார் இதே மெத்தடில் செய்ய சொல்லுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். மேலே நல்லா நிறைய கொத்தமல்லி அப்படியே தூவிடுங்க. சூடான சாதம் இல்லைன்னா சூடான இட்லி தோசை மேலே இந்த சாம்பார் ஒரு 4-5 கரண்டி அப்படி ஊற்றுட்டு சாப்பிட்டு பாருங்க, பிரமாதமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் விஜி.